நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மக்கள் ஏடு மக்களுக்கான ஏடு விடுதலை சிறுத்தைகள் வந்து கட்சிக்கு ரெண்டு டிஜிட்ல இருபத்தி அக்பாருக்காக உருவாக்கி கொடுத்தவர் கருப்பு சட்ட வீரர் கூட்டணி கட்சியில் இன்னொரு கட்சியா சொல்லக்கூடிய காங்கிரஸ் அவங்களுக்கு நீங்க அவ்வளவு சொல்லியிருக்காரு மொத்தமாவே கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை ஒரு ஆம்னி பஸ்ல ஏத்திடலாம் ஸ்டாலினை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகள் திமுக வெற்றி பெற முடியாதுங்கிற யதார்த்த நிலையை அவர் உணர்ந்து கொண்டார் விஜயோட கூட்டணி போயிடுவோன்ற மாதிரி அவங்க வந்து சொல்றதுனால இங்க அவங்களுக்கு சீட்டை வந்து அதிகப்படுத்துறா போறாங்க சத்தியமூதி பவனே கடைசி திமுக கூடிய ஏற்றிருக்கோம் ஏறிதான் காங்கிரஸ் வச்சிருக்காங்களா தவிர விடுதலை சிறுத்தை மாநாட்டை போல இதுவரைக்கே நான் காங்கிரஸ் மாநாடு கேள்விப்பட்டது

எந்த கட்சி அவங்களோட கூட்டணி இருக்கிறாங்களோ அவங்களுடைய பெரும்பான்மை வெளியில மக்கள் கிட்ட போயிடக்கூடாது அடக்கிறதுக்கான வேலைகளை நிறையவே அவங்க பண்ணக்கூடியது இது பத்தி திமுக இல்ல ஆதிகாலத்துல இருந்து திமுக நாங்க உங்களுக்கு அடிமை கிடையாது எப்போது வேண்டுமானாலும் வெளியேறும் இந்த நம்பிக்கை வந்து திமுக பாமக கூட்டணி போக கூடாதுன்ற மாதிரியான பேச்சுவார்த்தைக்கு தயார் இல்லாம திமுக உள்ள பாமக என்னைக்குமே வரும் அது பாஜக விட வழக்கு நேர்கள் அனைவருக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழர் திரு பாண்டியன் அவர்கள் வணக்கம் வணக்கம் சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்கிறது போது அதுக்கு முன்னாடியே நிறைய மேக்சின்ஸில் இந்த தினசரி பத்திரிகைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் கணிப்பு அப்படின்ற மாதிரிலாம் போட்டு இவ்வளோ பேர் இத்தனை சீட்டு கிடைக்கும் இத்தனை சீட்டு கிடைக்கும்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டுருக்கிறாங்க மக்கள் கிட்ட பேசும்போது அவங்க வந்து இந்த கட்சி கொஞ்சம் நல்லாவே வந்திருக்குது அதனால இவங்கெல்லாம் வந்து வரலாம் அப்படின்ற மாதிரியான கணிப்புகள் இருந்தாலுமே கூட ஓ ஒரு கட்சியை சேர்ந்தவர் அதாவது உங்களுக்கு நல்லாவே தெரியும் சங்கத்தமிழன் அவர்கள் விசிகா இளைஞர் அணி செயலாளர் அவர் ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்குறாரு அதில் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ரெண்டாவது ஒரு பெரிய கட்சி ஸோ எங்களுக்கு வந்து அதிகப்படியான சீட்டுகள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் இருக்கும்போதே ரெண்டாயிரத்தி ஒன்னுல வந்து கிட்டத்தட்ட பத்து சீட் வந்து கொடுத்துருக்கிறாரு ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஆறு சீட்டா ஆறு சீட்டாக வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி இல்லாமல் எங்களுக்கு ரெண்டு டிஜிட்ல இருபத்தஞ்சு சீட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதை எப்படி பாக்குறீங்க இல்லை இப்போது இதில் ஒரு பெரிய ரகசியம் மறைந்து கிடக்கு இது யாருமே சொல்லலை நான் அந்த இப்போ அதை தூண்டி எடுத்து சொல்கிறேன் இந்த ஆறு சீட்டு ஃபார்முலாவை சிறுத்தைகளுக்கு அக்பாருக்காக உருவாக்கி கொடுத்தவர் கருப்பு சட்டை வீரபணி நீங்கள் இந்த ஆறு சீட்டை சிறுத்தை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து பெரிய அறிவாலயத்திற்கு முந்தி பெரிய கலாட்டா நடந்தது இந்த ஆறு சீட்டு ஏற்றுக்கொள்ளவே வேண்டாம் கூட்டணி விட்டு வெளியேறு இப்படி தொண்டர்களுடைய உணர்ச்சி பெரிய ஊத்த நெருப்பாக இருந்தது கூட்டணி விட்டு வெளியேறுகிற நிலைமைக்கு வந்துட்டார்கள் அவருடைய எண்ணம் தொண்டர்களுடைய எண்ணம் நீங்க தொண்ணூற்றி ஆறு நரசிம்மராவ மீண்டும் ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்கிறார் சத்ரிமூர்த்தி போல நரசிம்மரா கட்டணம் செய்ய வச்சு விட்டான் யார நம் பிரதமருடைய கட் அவுட் தொண்டா என்ன பண்றான் மரண உறுதி செய்ய வச்சு விட்டான் மூப்பனார பார்த்தாரு சத்ரிமூர்த்தி போனக்கே போடல டெல்லிக்கு வந்து ஏர்போர்ட்ல திருப்பி டிக்கெட்டை போட்டு டெல்லிக்கே போயிட்டார் அப்போ இது தொண்டர்களுடைய கோபம் நியாயமானது இந்த கோபத்தை வீரமணி தான் என்ன பண்ணார் இந்த கூட்டணி உடைச்சிட்டு உடைச்சிட்டு போயிடாத தயவுசெய்து இந்த கூட்டணியில் இருங்கன்னு அன்னைக்கு இந்த ஆறு சீட்டு ஃபார்முலாவை அமல்படுத்திய குற்றவாளியே கிவி ரமணி தான் கிவி ரமணி வீரமணினா அது தமிழர் பேர் ரமணி தான் பேர் இவர் இந்த தான் பண்ணார் வீரமணி அகிரு தான் இது இவர் வீரமணியினுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு ஏற்றுக்கொண்டார் அதே ஃபார்முலாவா போச்சு ஆனால் இப்போ அவருக்கு தான் ரீசெண்டாக வந்து பத்து லட்சம் பெரியாருடைய பெரியாருக்கு பத்து லட்சம் பெரியார் விற்றதுக்கு பத்து லட்சம் பெரியாரை கூவி கூவி விற்றதுக்கு பத்து லட்சம் அவரை விடுங்க அதாவது மீண்டும் அதே பத்து சீட்டுக்கு வரணும் சிறுத்தை விரும்புகிறாங்க இருபத்தஞ்சு சீட்டு தரணும் அவங்க சொல்லக்கூடிய என்னன்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு அப்பவும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சீட்டு கொடுத்திருக்கிறாங்க அதுக்கப்புறமா இப்போ இந்த வருஷத்துலயே அவங்க பண்ண மாநாடா இருக்கட்டும் போராட்டமா இருக்கட்டும் எல்லாமே வந்து மக்கள் கிட்ட நல்ல ஒரு அவங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைச்சிருக்குது கட்சி அடுத்த கட்டத்துக்கு பெரிய அளவுல வளர்ந்துருக்குது இப்போ கட்சியினுடைய தொண்டர்களும் வந்து அவங்க பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்துட்டு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது கட்சி எல்லா இடத்துலயும் போய் சேர்ந்துருக்கு அதை விட முக்கியம் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியார் சொல்லக்கூடிய காங்கிரஸ் அவங்களுக்கு நீங்க அவ்வளவு இத்த அவர் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு மொத்தமாவே அவங்க கூட்ட அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை ஒரு ஆம்னிவாஸ்லயே ஏத்திடலாம் அப்படிப்பட்ட கட்சி இங்க என்ன பண்ணிருக்கிறாங்க ஒரு முன்னேற்றத்தையும் பண்ணல இந்த அஞ்சு வருஷத்துல அவங்களுக்கு அவ்வளவு சீட்டு கொடுக்கும் போது அதே மாதிரி கூட்டணியில் இருக்கக்கூடிய எங்களுக்கு ஏன் கம்மியா கொடுக்கணும் இந்த பாரபட்சம் இல்லாம கூட்டணி ஆனவங்களுக்கு பிரிச்சு தர வேண்டியது திமுகவுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஸோ இது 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 எப்படின்னா ஸ்டாலினை பொறுத்தவரை இந்த விடுதலை சிறுத்தைகள் இல்லாமல் திமுக வெற்றி பெற முடியாதுங்கிற யதார்த்த நிலையை அவர் உணர்ந்து கொண்டார் ஏன்னா நீங்கள் இப்போ இந்த கட்சி கூட்டணிகளில் பிரம்மாண்ட மாநாடு நடத்தக்கூடிய கட்சியே சிறுத்தை காங்கிரஸ் இப்படி ஒரு மாநாடு நடத்தினதே இல்லை கம்யூனிஸ்டுகள் நடத்தினதே இல்லை அந்த கட்சி கூட வைக்கோ நடத்தினதில்லை முஸ்லீம் லீக் கூட நடத்தினதில்லை திமுக அத்தனை கொள்கை ரீதியான சமரசமற்ற அத்தனை போராட்டத்துக்கும் முகம் கொடுப்பது சிறுத்தைகள் தான் நூத்துக்கு நூறு உண்மைதான் இத நம்ம இப்படி மறுபரிசீலனை செய்யணும்னா திமுகவோடு தொடருவதா அல்லது திமுக விலகுவதா இந்த அரசியலை முன்னெடுத்தால் மட்டும் தான் கிராமத்தில் தான் சொல்லுவான் தான் நியாயமே பிறக்கம் கழகத்தில்தான் யுத்தம் இல்லாமல் எந்த சமரசமும் இல்லை நீங்க சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் திமுக மீது விழுந்த பழிய பூரா சுமர்ந்து குண்டாசுக்கு போய் சிறையில் அடைப்பட்டவர்கள் ஆனால் அந்த தியாகத்துக்கான விலை இன்னும் அவர்களுக்கு கிடைக்கல இது எப்படி அடைவது நீங்கள் இப்போ அது தலைவரை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு திமுக திமுகவோடு ஒரு முரட்டுத்தனமான மோதல் போக்கை அவர் கடைபிடிப்பதில்லை அவர் கடைபிடிப்பதில்லை அதுதான் அங்கே பலவீனமை வீரமணியை போல கடைசி நேரத்தில் திமுக யாராவது ஒருவரை பயன்படுத்தி சிறுத்தைய சமரசம் செய்து கொள்ளுகிறார் இது எப்படி மீட்டெடுப்பது எப்படி இப்போ நீங்கள் எத்தனை முறை காட்டு கத்து கத்துனாலும் சிறுத்தை வெளியே போகாதுன்னு திமுகவுக்கு தெரியும் சிறுத்தை ஆனா இப்போ அதுதான் காங்கிரஸ் வந்து விஜய்யுடைய பெயரை சொல்லி பயன்படுத்துறாங்க விஜய்யோட கூட்டணி போயிடுவோம்ன்ற மாதிரி அவங்க வந்து சொல்றதுனால இங்கே அவங்களுக்கு சீட்டை வந்து அதிகப்படுத்துற போகிறாங்க அப்படின்ற பேச்சுகள் வந்து அடிப்படுது இது வந்து எங்கள் பக்கமும் சா அப்படியே மாத்த பாக்குறாங்க நாங்களும் வந்து போகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க ஸோ இது மேபி அவங்க வெளியில் வரேன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த சீட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா காங்கிரஸ் மாதிரி இவங்களும் போகிறாங்க காங்கிரஸ் எந்த காலத்துல விஜய்யோட போகாது காங்கிரஸ் திமுகவுடைய கொத்தடிமை சத்தியமூர்த்தி பவனே கடைசியில் திமுக கூடி ஏற்றிடலாம் பேருக்கு தான் காங்கிரஸ் வச்சுருக்காங்களே தவிர நீங்கள் ஒரு மாநாடு போட்டு விடுதலை சிறுத்த மாநாட்டை போல் இதுவரைக்கும் நான் காங்கிரஸ் மாநாடு கேள்விப்பட்டதே இல்லை ராஜீவ்காந்தியோடு போச்சு மறைமலை நகரில் ஒரு மாநாடு நடந்தது எப்போ தொண்ணூறுக்கு முன்பு முப்பத்தஞ்சு வருஷமாக காங்கிரஸ் மாநாடு நடத்தக்கூடிய அளவுக்கு ஆளே இல்லை காங்கிரஸில் பாதியை மூப்பனார் பிரிச்சுட்டு போயிட்டார் பாதியை வாசம் பிரிச்சுட்டு போயிட்டார் காங்கிரஸ் சொன்ன மாதிரி ஆமூனி பிரச்சனை தான் ஆள் இருக்குது டெல்லியில் பிரதான எதிர்கட்சி அதுதான் அரசியலாக இருக்குது ஆனால் சிறுத்தை திமுக கூட்டணியிலேயே வலுவான கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒரு கட்சினால் சிறுத்தை தான் நான் சேடப்பட்டியார் ஒரு சபாநாயகர் இருந்தார் எம்ஜிஆர் காலத்து மாவட்ட செயலாளர் ஜெயலலிதா அவருடைய விசுவாசி இப்படி இருந்தார் அவங்க மகள் வயிற்று பேத்தி கல்யாணம் நான் போயிருந்தேன் மதுரை பக்கத்தில் அப்போது அங்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமூகத்து ஆட்கள் பேசுகிறதை இப்போ நான் சொல்கிறேன் சிறுத்தைகள் வாக்கு இல்லைன்னா பத்து பனிரெண்டு தொகுதி தோற்கும் எத்தனை தொகுதி பத்து பன்னிரெண்டு பனிரெண்டு தொகுதி வெற்றி பெறுவதற்கு அவர்கள் தான் ஓட்டு முஸ்லீம் வாக்கை போல கிறிஸ்துவ வாக்கை போல அந்த வாக்கு காலனி வாக்கு சேரி வாக்கு அப்படியே எது கொடுக்குது சூரியனுக்கு விழுகுது அவர்களை இந்த கூட்டணி விட்டா பனிரெண்டு சீட் அடிபடும் எங்க மதுரை மாவட்டத்தில் மட்டும் அவர்களே சொன்னது அந்த கல்யாண வீட்டில் எல்லா பேசிட்டு ஆ இப்போ அந்த மாவட்ட செயலாளரை சேரவட்டியாருடைய பையன் மணிமாறுந்தான் அப்போது இந்த திமுக காரை உணர்ந்துருக்கான் திமுக காரை உணர்ந்து இந்த செய்தி நான் தான் சாட்சி வேறு யாரும் சாட்சி இல்லை அப்போது கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கங்க தமிழ்நாட்டினுடைய வட பகுதி எடுத்துக்கங்க ஒரு ஒரு மதுரை புறநகர் மாநகர் ஒரு ரெண்டு மூணு மாவட்டத்திலே பன்னெண்டு சீட்டு திமுகவுடைய வெற்றி தோல்வை தீர்மானிக்கக்கூடியவர்கள் சிறுத்தைனா தமிழ்நாடு முழுக்க எத்தனை சீட் இதை நீங்க எப்பவுமே சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது சிலரேனும் சாகாமல் பகை வெல்ல முடியாது இத அண்ணன் திரும்ப எப்படி எடுத்துக்கு போறாருன்னு தெரியல இதில் அவர்தான் ஒட்டுமொத்த சிறுத்தை அவரு தான் இப்போ அவரு இதை நீங்க கண்டிப்பா பதினஞ்சு சீட்டு இல்லைன்னா நான் வெளியே போறேன் ஆனா இப்போ இதே போல நீங்க சொன்ன மாதிரியே வேற யாராவது வச்சு அவங்கள சமரசப்படுத்தி நடக்கும் நடக்கும் எனக்கு இல்லை எனக்கு இன்னொரு நான் ஒரு அன்போட சொல்றேன் அவர் இன்னும் வீரியமா மாறணும் அண்ணன் திரும்ப உழவ தீபு நான் பல தர பல நூறு தான் சொல்லிட்டேன் திமுக்கா செய்கிற பழி பாவங்கள்ல எல்லாம் சுமக்கிற நபராக சிறுத்தைகள் இருக்கக்கூடாது சிறுத்தைகளும் சிலிர்த்து எழணும் அப்போ திமுக அஞ்சும் ஆனால் ஏன் திமுக விட்டு வெளியில் போக மாட்டாங்கன்ற அந்த விஷயம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக எப்படி சார் ஏன்னா அதாவது ரெண்டு விஷயமா ஒன்று பாஜக இருக்குது ரெண்டாவது இந்த அதிகாரம் மையத்துக்குள்ளே இருந்து தான் அரசியல் பண்ண வேண்டியது இந்த அதிகாரத்தில் வெளியேறினால் கலெக்டர் மதிக்க மாட்டார் எஸ்பி மதிக்க மாட்டார் இப்போ அதற்காக இந்த திமுக கூட்டணியில் தொடர வேண்டியிருக்கு திமுக கூட்டணி நம்மளை இவர் வேறு நாதியே இல்லை இந்த திமுக கூட்டணியிலிருந்து சிறுத்தை எந்த காலத்திலும் வெளியேறாது அப்படின்னு அவர்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை கருணாநிதி காலத்தில் கூட அது கிடையாது இப்போ அந்த நம்பிக்கை இருக்கு அதுதான் சிறுத்தையினுடைய பலவீனம் ஏன் விஜய் போக மாட்டாங்களா விஜய்யோட போக மாட்டேன் விஜய் எத்தனை சீட் ஜெயிக்க போகிறாரு அதிகாரம் வேணும்னு சொல்லியாச்சே விஜய்க்கு அதிகாரம் இல்லையே விஜய்யோட போறதுங்கிறதுல சும்மா ஒரு கொளுத்தி போடுறதுதான் விஜய் ஏதாவது முதலமைச்சர் இருந்தாருன்னா நீங்கள் பரிசீலனை செய்யலாம் விஜய் இன்னும் பொதுக்குழுவுக்கு ஆள் சேர்க்கலை பொதுக்குழுக்க ஆள் சேரத்தில் விஜயோட போய் எங்கே பண்ணிக்கிறது முட்டிச்சதில் தான் இப்போது ரெண்டு அதிகார மையம்தான் திமுக அண்ணாதிமுக அன்னாதிமுக பிஜேபியோடு இருக்குது அங்கே போகவே முடியாது அப்போ திமுகவை விட்டால் தனித்து நின்னால் வாய்ப்பு இல்லை அப்போ அதிகார மையம் திமுக தான் திமுகவிடமிருந்து எப்படி அதிகப்படுத்துவது இப்போ நான் சமூக வலைதளங்கள்லையே இவர் என்ன பேசுகிறாங்கன்னா சிறுத்தை ரெண்டு ரெண்டு சீ சீட்டுக்கு சிறுத்தை நாலு சீட்டுக்கு சிறுத்தை அடங்கி அடங்கிவிட்டது சிறுத்தை அடங்கி விட்டது அறிவாலயம் வாசலில் அமைதியாக படுத்திருக்கிறது சிறுத்தினா கடிச்சு வச்சிருமியா குடல் வெளியே வந்துடுமியா

ஆரம்ப காலத்தில் எல்லா பயிலும் தேர்தல் பாதை திருடர் பாதை சொன்ன கட்சி தான் தேர்தல் புறக்கணிப்போம் சிபிஐ சிபிஎம் சிபிஎம்எல் இதெல்லாம் தாண்டிய கம்யூனிஸ்டா இருந்தது காலத்தில் ஆனால் இன்னைக்கு திமுகவிடம் கரைந்து போய் திமுக இப்போ எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க நம்ம கொடுக்கலனாலும் வெளியே போக மாட்டாங்கயா அந்த மனநிலையில் இருக்குது இதை மறுபரிசீலனை செய்தால் தான் இந்த ஆறு சீட்டுக்கு மேலே எத்தனை சிறுத்தை விடக்கூடாது சிறுத்தையை விடக்கூடாது சரி ஆற பதினாறு ஆக்குவோம் இந்த முடிவுக்கு வரும் அதை எடுக்க வேண்டிய நீங்கள் ஜ கருணாநிதி ஜெயலலிதாவெலாம் பொதுக்குழு தீர்மானம் போடுவாங்க தேர்தல் முடிவுகளை எடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தை கட்சியின் பொதுச் செயலாளரான ஜெயலலிதா அவர்களுக்கு இந்த பொதுக்குழு கொடுக்கிறது கொடுக்கிறது கருணாநிதி குழு அதே போல அவருக்கு கொடுப்பதின் மூலம்தான் அவர் எடுக்கக்கூடிய அதிரடி முடிவுக்கு பிறகுதான் அரசியல் சூடு பிடிக்கும் அரசியல் சூடு பிடிக்கும் அதுதான் இப்போ சிறுத்தைகள் எதிர்பார்க்குறான் நீ ஆதவ அர்ஜனா இருந்த காலத்தில் திமுகவை எதிர்த்தத கைதட்டி ரசிச்சான் கைதட்டி ரசிச்சான் இதை சொல்றது கிடைச்சான் அதுல தான் ஆதவ எல்லா பக்கமும் போனார் எல்லா பக்கமும் ஐம்பது ஆண்டு கால அரசியல் செய்த எங்க தலைவர் எங்க அஞ்சு படத்தில் நடிச்ச உதயநிதி எங்க நீ முதலமைச்சரா முதலமைச்சராக கூடாதா ஐம்பது ஆண்டு கால அரசியல் இதை சொல்லும் போது கை தட்டுறான் தொண்ட இப்போ அந்த அரசியல் இல்லையே காதவரிசன வேலையை பார்க்கக்கூடிய ஆள் இங்க இல்லையே இல்லையே சங்க தமிழர் அவர்கள் அவர் நிறைய பேட்டிகள்ல பேசும்போது திமுகவை எதிர்த்து தான் நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாரு ஸோ அந்த அந்த அளவுக்கு அதிகமாக சொல்லலாம் கூட இவர் சொல்லக்கூடிய குரலும் வந்து திமுக என்ன மாதிரியான அவங்க எதிர்ப்பு வந்து விசிகாவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றது எடுத்து தானே சொல்லிட்டு இருக்கிறாரு இல்லை இது இன்னும் தொடர்ச்சியா தொடரணும் ஒரு ஒரு சங்க தமிழன் திமுகவை விமர்சனம் பண்ணக்கூடியது சமரசன் செய்து கொள்ளக்கூடாது அப்போ தான் இது தொண்டனுடைய கருத்தாக ஏன் கருத்து இல்லை ஆ விசிகா தொண்டை இருபத்தஞ்சு சீட்டு வேணும்னு கேட்குறான் என்னுடைய கருத்து இல்லை அந்த தொண்டன் இருபத்தஞ்சி சீட்டு குறைவாக எந்த கூட்டணி வேண்டாங்கிறாயா இது இதுதான் திமுகவை சிந்திக்க வைக்கும் ஆனால் திமுக வந்து சி விடுதலை சிறுத்தைகளை வளர விடாமல் காங்கிரஸையும் சரி விடுதலை சிறுத்தைகளும் சரி எந்த கட்சி அவங்களோட கூட்டணி இருக்கிறாங்களோ அவங்களுடைய பெரும்பான்மை வெளியில மக்கள் கிட்ட போயிட கூடாதுங்கிறது அடக்கிறதுக்கான வேலைகளை நிறையவே அவங்க பண்ணக்கூடியது இது பத்தி திமுக இல்ல ஆதி காலத்துல இருந்து திமுகவுடைய வரலாறுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படிதான் பண்றதா இருக்கும் அதே போலதான் இவங்க இங்கேயும் ட்ரை பண்ணாங்க ஆனா அதை தாண்டி திரும்ப அவர்களுடைய சாதனைகள் நிறையவே இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளை நம்ம பார்த்துருக்கிறோம் ஸோ இது அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல நெருக்கடி கொடுக்கறதா இருக்குமா திமுகவுக்கு இல்ல திமுக பொறுத்த வரைக்கும் சிறுத்தை நம்ம விட்டு எப்பவும் போகாது அப்படின்னு அவங்க தெளிவாக இருக்கான் திமுக காங்கிரஸ் எப்படி திமுக விட்டு எங்கேயும் போகாதுன்னு ஒரு முடிவாக இருக்காங்களோ அதே போல் சிறுத்தையும் எங்கேயும் வெளியே போகாது நம்ம கூட தான் இருப்பார் அந்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை உடைக்கணும் யோ நாங்கள் உங்களுக்குன்னு அடிமை கிடையாது நாங்கள் எப்போது வேண்டுமானாலும் வெளியேறுவோம் இந்த நம்பிக்கை வந்தால் திமுக பயந்துடும் திமுக இப்போ திமுக பல இடங்களில் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் வாக்குகள் தான் ஜெயிச்சிருக்கு அந்த வாக்குகள் மக்கள் சே வாக்கு தான் தலித்து வாக்குகள் தான் இத அறுவடை பண்ணினால் மட்டும்தான் ஆனால் இப்படி ஒரு இது பண்ணும்போது அவங்க நம்ம ஏன் வந்து பாட்டாளி முன்னேற்ற கழகத்தோட பாமகோட கூட்டணி போகக்கூடாதுன்ற மாதிரியான பேச்சுவார்த்தைக்கு தயாராகலாமா இல்லைம்மா திமுகவுக்குள்ள பாமக என்றைக்குமே வராது அது பாஜகவிடம் வழக்கில் சி சிக்கியிருக்கு இந்த காலில் ஒரு ம மகன் இந்த காலில் ஒரு மருமகன் ராமதாஸ் காலில் விழுந்து அழுது பாஜகவில் கூட்டிகிட்டு போனவர் பெரியவரே சொன்னாரா அதுதான் அதனால் ராம ராமதாஸ் கட்சி இப்போ யார் கட்சியாக போச்சு பிஜேபி பிஜேபி கட்சியாகும் அதனால் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை பாஜக எதை சொல்லுகிறதோ அதுதான் பாமக கேட்கும் நீங்கள் பாமக மாறுவதற்கான வாய்ப்பு அன்புமணி காலத்துக்கு பிறகு நடக்கலாம் அது வரைக்கும் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை ஸோ இப்போ விசிகாவுக்கு கிடைக்கும் அதிக சீட் அப்படின்றீங்களா இல்லைனா திருமாவர்கள் வேறு ஏதாவது ஒரு நடவடிக்கை அடுத்த கட்டத்தில் வீரியப்படுத்தணும் திருப்பி அதே பதில் தான் ஒரே பதில் தான் நீங்கள் இந்த பழைய சீட்டு நான் ஒத்துக்கவே மாட்டேன்

கூர்மைப்படுத்தினால் மட்டும்தான் திமுக செவிசாய்க்குமே தவிர நீங்க மயிலே மயிலேனா இறகே போடாது பீத்து எடுக்கணும் அதை எடுக்கக்கூடிய தகுதியும் திறமையும் அறிவும் ஆற்றலும் உள்ளவர் அண்ணன் திருமா அவர் தான் முடிவு நன்றி சார் நன்றி வணக்கம்